பழம்பெரும் நடிகர் sivaji ganesan அவர்களோட வீடை ஜப்தி பண்ணணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல இருந்து உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, sivaji குடும்பத்தார் வாங்கின கடனை திருப்பி கொடுக்காததுனாலதான் இந்த ஜப்தி நோட்டீஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. sivajiயோட மகன் ராம்குமார், ராம்குமாரோட மகன் துஷ்யந்த், இவங்க தான் வந்து விஷ்ணு விஷால வச்சு மூணு கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஜகஜால கில்லாடி அப்படின்ற படத்தை எடுத்திருக்காங்க. சோ இந்த கடன் தான் இப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்துக்கிட்ட மூணு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாவை கடனா வாங்கியிருக்காங்க. இந்த கடனை திருப்பி கட்டாததுனாலதான் இப்போ வீட்டை ஜப்தி பண்ண சொல்லிருக்காங்க. சோ இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்துச்சு. அப்ப சூப்பர் ஸ்டார் கிட்ட பிரபுவும் ராம்குமாரும் போய் மீட் பண்ணி, வீட்டுல நிறைய கடன் இருக்கு, இதுல இருந்து நாங்க வெளில வரணும்னா நீங்க இந்த படத்துல நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ரெக்வஸ்ட வச்சதுக்கு அப்புறமா அந்த படத்துல சூப்பர் ஸ்டார் நடிச்சு கொடுத்தாரு. படமும் தாறுமாறு ஹிட் ஆயிருந்துச்சு. அது என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சந்திரமுகி. சந்திரமுகியோட கலெக்ஷனை வச்சு அவங்களோட கடன் எல்லாத்தையும் தீர்த்துட்டாங்க. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. சோ இதுக்கு எந்த ஹீரோக்கள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.